பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் மகிழ்ச்சியுள்ள ஒரு குடும்பத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பெரிய வீடு, நாலு பெட்ரூம் இருக்குது, நாலு கார் இருக்குது, வேலைக்கு வந்து ஒரு பத்து ஆள் இருக்கிறாங்க, நமக்கு பணம் பேங்க்கில் வந்து டெபாசிட் பண்ணி வச்சுருக்கோம், நிறைய இடங்கள்ல வந்து வீடு வாசல்லாம் வாங்கி போட்டிருக்கோம், எல்லா இடத்துலையும் அந்தந்த போகிற ஊர்லெல்லாம் நமக்கு வந்து தங்குறதுக்கு வசதி இருக்குது. இது மகிழ்ச்சி அல்ல பிரியமானவர்களே. இப்படி இருந்துட்டா மகிழ்ச்சி வராது. ஓலை குடிசை, சின்ன குடிசையில் கூட, ஒரு சின்ன வீட்டில் கூட கணவனும் மனைவியும் அன்பு செலுத்தி தனக்கு கிடைக்கிறது போதும் என்று வாழ்க்கிற வாழ்க்கை தான் மகிழ்ச்சி உள்ள வாழ்க்கை. இருக்கதில் நாம் திருப்திப்படணும். நமக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்கிறாரோ அது போதும்னு நினச்சி நம்ம மகிழ்ச்சியாக வாழணும். சில கணவர்களுக்கு தான் மனைவி வந்து அழகே இல்லை, நம்ம நினச்சது மாதிரி சிவப்பா வரல, நம்ம நினச்ச மாதிரி மனைவி இல்லைன்னு நினச்சி நினச்சி நம்ம படித்தவளை பார்த்தோம், இது பார்த்தோம், ஏதோ ஒரு குறைய நினச்சிக்கிட்டு காலம் முழுக்குமே அவங்க மகிழ்ச்சியை தொலைச்சிட்றாங்க. எரிஞ்சு எரிஞ்சு பேசுறது, பார்த்து பார்த்து போடுறது இல்லை. ஒரு துணை, மனிதன் தனியாக தனிமையாக இருப்பது நல்ல த நல்லதல்லன்னு ஏற்ற துணையை நான் உனக்கு உண்டாக்குவேன்னு சொல்லி உங்களுக்கு ஏற்ற துணையாக கடவுள் கொடுத்துருக்கிறார். அது கடவுள் கொடுத்தது, அது உங்களுக்கு கிடைச்ச வரம். எப்படி இருந்தாலும் அவங்கள நீங்கள் நேசிக்கணும், மகிழ்ச்சி வரும். முடியலை அப்படின்னு சொன்னால் அந்த உள்ளத்தில் அன்பு இல்லை. அன்பில்லான் இறைவனை அறியான். கடவுளுக்கு பயப்படுகிற இருதயம் கணவனுக்கும் மனைவிக்கும் இருந்தால் அந்த குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும். கடவுளுக்கு பயப்படணும். குடும்பத்தில் தன்னுடைய மனைவி இவள் தான் என் சொந்த சரீரம் அப்படின்னு நினச்சி அவளை நீங்கள் மரியாதையாக நடத்துனீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கும். அவளுடைய சின்ன சின்ன ஆசைகள், அவளுடைய எண்ணங்கள், இவை எல்லாவற்றுக்கும் நீங்கள் தானே அவளுக்கு கழுத்தில் தாலி கட்டி அவளை வந்து நீங்கள் எல்லார் முன்னத்துலேயும் இனிமேல் நான் உன் வாழ்க்கை துணைன்னு ஏற்றுக்கிட்டீங்கல்ல, அவள் எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்துடுறாள்ல. அப்போது ஒரு கணவன் தன் மனைவியை சந்தோஷப்படுத்தி அந்த குடும்பத்தில் இருந்தால் மகிழ்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லை, அதை சந்தோஷப்படுத்தணும்னா அவருக்கு வந்து அன்பு இருக்கணும். ஏதோ குறை கண்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. சமையல் சரியில்லை, நீ அப்படி பேசுகிற, இது பண்ணுற அப்படின்னு சொல்லி மனைவியை குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தால் அந்த குடும்பத்தில் நிச்சயமாக சமாதானம் இருக்காது. உங்கள் மனைவியை கண்ணீர் வடிப்பதற்கு ஒரு புருஷன் காரணமாக இருந்தால் அந்த வீட்டில் சமாதானம் இருக்காது, சந்தோஷமே இருக்காது.
ஆனால் குற்றம் குறைகளை ஒன்று கூட குறைகளை எல்லாவற்றையும் பார்க்காமல் மனைவியின் இடத்துல உள்ள நிறைகளை மாத்திரம் பாருங்க. அவளை அன்பாய் நடத்துங்க, அவளுக்கு மரியாதை கொடுங்க, அவ சொல்கிற ஆலோசனைகளை கேட்டுக்கிங்க. சில ஆலோசனைகள் சொன்னாங்கன்னா அதுக்கு நீங்கள் சம்மதிங்க, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். மனைவியும் அப்படித்தான். புருஷனை எஜமானனை போல கனம் பண்ண வேண்டும். ஆ, அவர் எப்படிப்பட்டவராக இருக்கலாம், வருமானம் உங்களை விட கம்மியாகவே சம்பாதிக்கலாம். இன்றைக்கெல்லாம் பெண்கள் தான் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க சில இடங்கள்ல. அவங்க ஆண்கள் அவங்கள விட கொஞ்சம் கம்மியாக கூட சம்பாதிக்கலாம். ஆனாலும் கணவனை அந்த எஜமான் அப்படின்ற ஒரு ஸ்தானத்தில் வைத்து நீங்கள் அவங்களுக்கு கனம் கொடுக்கும்போது, அவர்களை மதிக்கும்போது அந்த குடும்பத்தில் சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓடும். கணவரை நேசிக்கணும், உண்மையாக நேசிக்கணும். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் அன்பு செலுத்தணும். உங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஆம்பளை பிள்ளையா போச்சு, அதையே நீங்கள் வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தால் சமாதானம் இருக்காது. ஐயோ எனக்கு பொண்ணு பிறக்கலையே. அது மாதிரி சிலருக்கு பொண்ணு பிறந்துரும் பையன் பிறக்காது, எனக்கு பையன் பிறக்கலை பையன் பிறக்கலைன்னு ரொம்ப வேதனைப்படுவாங்க. இதில் என்னன்னா அடுத்தவங்களை பார்த்துட்டு வேதனைப்படுவாங்க. இது மிகவும் பொல்லாத ஒரு விஷயம். என்றைக்கு நாம் மற்றவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணி நம்ம சமாதானத்தை கெடுத்துக்கிறோமோ அன்றைக்கி வீட்டில் சந்தோஷம் மன மகிழ்ச்சி இருக்காது. ஐயோ அவங்க புருஷன் அப்படி இருக்கிறாரே, நமக்கு இப்படி கிடைக்கலையே. புருஷன் ஐயோ அவங்க மனைவி பாரு இப்படி இருக்கிறாங்க, எனக்கு என்ன வாச்சவ இப்படி இருக்காளே, இந்த எண்ணம் வந்தாலே குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷமே கிடையாது. இறைவன் கொடுத்ததை, கொடுத்த வாழ்க்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஒருவர் மேல் ஒருவர் அன்பு செலுத்தி, எதிர்பாராத அன்பு செலுத்தி, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து, ஒருவரை ஒருவர் கனம் பண்ணி, ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருந்து அந்த வாழ்க்கை பாதையில் நீங்கள் திருப்தியாக நீங்கள் வாழும்போது சமாதானம் சந்தோஷமாக இருக்கும். இறைவன் கொடுத்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளணும். இதுதான் எந்த நிலைமையிலும் மன ரம்யமாக இருக்க கற்றுக்கொள்ளணும். புருஷன் எப்போ பாரு மனைவி மேலே பழி போடக்கூடாது. ஒரு பிஸ்னஸ் நொடிச்சு போச்சு, ஏதோ ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் நீ வந்த வேலை தான் காரணம்னு மனைவியை பழி போட்டுறக்கூடாது. அந்த மாதிரி சரி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னொடனே மனைவி இந்த பாருங்க இப்படித்தான், அவங்க அவங்கள பாருங்க அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, நீங்கள் பாருங்க இப்படி சம்பாதிக்கிறீங்களே. இல்லை, எவ்வளவு பணம் இருந்தாலும் கோடி பணம் இருக்கட்டும், பீரோவில் ஆயிரக்கணக்காக புடவை இருக்கட்டும், ஆனால் நம்ம அன்னைக்கு கட்டுறது ஒரு புடவை தான். ஒரு நூறு புடவை இருக்குன்ட்டு ஒரே நேரத்தில் நாலு புடவை கட்ட முடியாது இல்லையா? ஒன்று தான். அது மாதிரி ஆகாரம் நம்ம வயிறுக்கு தக்கன தான் சாப்பிட முடியும்.
போதும் என்ற மனதுடன் கூடிய தெய்வ பக்தி மிகுந்த ஆதாயம். அந்த போதுன்ற மனசு இருக்கிறவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க. எனக்கு இந்த வாழ்க்கை இறைவன் கொடுத்த வாழ்க்கை, அதை வரமா நினைச்சு வாழுங்க. சமாதானம் நதியை போல வரும், சந்தோஷம் பொங்கி வழியும். உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கும். அடுத்தவங்களை பார்த்தோம், அடுத்தவங்க குழந்தைங்களை பார்த்தோம், சிலர் மற்றவங்க பிள்ளை நல்லா படிக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க பிள்ளை சரியா படிக்கலைன்னே அவன் ரொம்ப மகிழ்ச்சி இவங்களுக்கு போயிடும். ஐயையோ என் பிள்ளை படிக்கலை, ஏன் அவனை வேற வழியில கொண்டுட்டு வாங்க. உங்களுக்கு கடவுள் கொடுத்தது அதுதான். அதை ஏற்றுக்கொண்டு எந்த வழியில் அதை வளர்க்கணுன்றதை பாருங்க. இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன்லாம் பிறக்கிறாங்க, அதை அந்த தாய் பார்த்தீங்களா எவ்வளவு அருமையாக வளர்க்குறாங்கன்னு. இருபது வயசானாலும் குழந்தைய போல தூக்கி வ உண்மையிலே அவங்கெல்லாம் தெய்வம் தான், தெய்வத்துக்கு சமம். பாருங்க, அதுக்கு காரணம் என்ன? அன்பு. நம்ம நல்லா பிறந்த பிள்ளை தான், சரியாக படிக்கலைன்னு அந்த பிள்ளையை வெறுக்கிறோம், திட்டுறோம், அடிக்கிறோம். பாருங்களேன், எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? மகிழ்ச்சி என்பது உங்கள் இதயத்துக்குள்ளேயே உள்ளேயே இருக்கு. நீங்கள் வெளியெல்லாம் கடையில் போயெல்லாம் வாங்க முடியாது, அடுத்தவங்ககிட்ட எல்லாம் வாங்க முடியாது. அடுத்தவங்களால நீங்கள் மகிழ்ச்சி அடையவே முடியாது. மகிழ்ச்சி என்பது நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாய் வைத்துக் கொள்வது தான். அதுக்கு போதும் அப்படின்ற மனசு இருக்கணும். பொறாமப்படக்கூடாது. பொறாமை ஒரு எலும்புருக்கி நோய். அந்த பொறாமை பட்டாலே அவ்வளோதான், அவங்களுக்கு சந்தோஷம் சுத்தமாக போயிடும். எப்படி சந்தோஷம் வரும்? அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற மனசு இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஆமாம், கொடுத்து பாருங்கள். வாங்குவதை காட்டிலும் கொடுப்பது பாக்கியம். உங்களுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் உதவி செஞ்சு பாருங்க, மகிழ்ச்சி வீட்டில் வரும். ஆம், கணவனும் மனைவியும் இறைவன் தந்த வாழ்க்கையை அழகாய் மகிழ்ச்சியாய் ஆனந்தமாய் வாழ்றதுக்கு பணமோ பெரிய வீடோ காரோ பங்களாவோ கிடையாது. அன்பு ஒன்றே. இந்த அன்பு நம்மளை நிறைக்கட்டும். மனமகிழ்ச்சியாய் வாழ்வோம். அன்பினால் நம் ஒருவரை ஒருவர் தாங்குவோம். குடும்பம் ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் வாழ்வோம். God bless you.